தூங்கிடுவாங்க. கண்ணு தூங்குற நேரம் அது. அந்த டைமில் தான் சின்சர் சிகாமணின்னு ஒருத்தர் வருவார். வந்து தூங்குறவரை ஃபோட்டோ எடுப்பார். ஃபோட்டோ எடுத்து மெயில் அனுப்புவார். யாருக்கு? பீரோவுக்கு, ஏஜென்சிக்கு. அந்த செக்யூரிட்டி கார்டு என்ன பீரோ என்ன ஏஜென்சியோ அவங்களுக்கு மெயில் அனுப்புவார். என்ன அனுப்புவார்னா, இது இரவு நேர தூக்கம், இப்படி வேலை பார்த்தா இவர் எப்படி நிர்வாகத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுவார். அதை பார்த்துட்டு எங்கள் மேனேஜரோ இல்லை மற்ற மேனேஜரோ அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க. நைட் ஷிஃப்ட் வேணாம், டே ஷிஃப்ட் போய் மாறுங்க அப்படின்னு. ஒரு சிலர் வேலை விட்டு தூக்கிடுவாங்க. எப்படியாப்பட்டவர்களுக்கும் இரவு 3 மணிக்கு மேலே இல்லை 4 மணிக்கு மேலே தூக்கம் வரும். அதுதான் ஒரு சிலர் வந்து டீ சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்டிக் அடிச்சுட்டு மூவ் பண்ணி நடந்து போவாங்க தூக்கம் வராத அளவுக்கு. அவங்கவுங்க வேலையை பொறுத்து, அவங்கவுங்க சைட்டை பொறுத்து, அவங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து. இந்த வேலையில பெரும்பாலும் ஏமாத்தி பிழைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கும். உண்மையா இருக்கிறவங்க ஏதோ ஒரு சில இடத்துல இருக்காங்க. இந்த ஏமாத்தி பிழைக்கிறவங்க கதை தான் சொல்ல போறேன். என்னுடைய சேலரி ஸ்லிப்பை வச்சு ஒரு சூப்பர்வைசரு எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலோ ஒரு ஓடிபி நம்பர் வரும், அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, நானும் யதார்த்தமாக சொல்ல, என்னுடைய சேலரி ஸ்லிப்பை வச்சு அவர் பேங்க்ல லோன் வாங்கிட்டார். ப்ரூஃப்லாம் எடுத்து பணம் அவருது, லோனு அவருக்கு கிரெடிட் ஆகும். ஏன்னா மொபைல் நம்பர்னு இருந்து ஓடிபி நம்பர் சொன்ன உடனே ஃபாலோ ஃபுல்லாக அவருது ஆயிடுது. அப்போ அவர் ஒரு 2-3 டியூ கட்டாதப்ப லோனுக்காரன் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் இது போல் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா ஒன்றும் பணம் கட்டாமல் இருக்கீங்க. அன்றைக்கி தான் எனக்கு குண்டு தூக்கி போட்ட மாதிரி இருக்கும், ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா இப்படி ஒரு சம்பவம் மாட்டு. அப்புறம் நாளடைவில் நானே கேட்க ஆரம்பிப்பேன், சார் இந்த பொறுப்பு யார் உங்களுக்கு கொடுத்தான்னு கேட்பேன் கேள்வி. அப்போ வந்து என்னுடைய பீரோவில் சைட்டில் வேலை செய்கிற சூப்பர்வைசரு என்னுடைய பொறுப்பை வச்சு லோன் வாங்கியிருக்காருன்னு அவர் சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நிர்வாகத்தில் சொல்லணும் எப்படிங்க, அப்புறம் நான் டைரெக்டாக சொல்ல வேண்டியதுதான். சொன்ன பிறகு அவர்கிட்ட ஆக்ஷன் எப்படி எடுக்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அப்படியே மெதுவாக அவருக்கும் வலிக்காம அவர் வேலைக்கும் பாதகம் இல்லாமல் அவ்வளோ நாசுக்கா. ஏன்னா அவர் ஆல்ரெடி சொம்பு, அந்த ஆள் தான் சொம்பு அடிக்கிறவர். ஒரு சூப்பர்வைசரை சொம்பு அடிச்சா சும்மா விடுவாங்களா? அவரை தூக்கி வச்சு தான் விளையாடுவாங்க நிர்வாகம். அப்போ அவரை கூப்பிட்டு இதெல்லாம் தவறு, அவர் பைசாவை லோனை கிளியர் பண்ணுறது பாருங்க, அதுக்கப்புறம் என்ன ஏன்ட்ட